திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான வணக்கங்கள். இந்த வருடம் முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்கிறது என்பதை ஏற்கனவே நாம் சனி பயிற்சி பலன்களிலும் தமிழ் புத்தாண்டு பலன்களிலும் சொல்லியிருந்தோம். அதுபடி பார்க்கும்பொழுது ஏற்கனவே சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகிவிட்டார். அடுத்ததாக நடைபெறக்கூடிய இரண்டு மிகப்பெரிய கிரக பயிற்சிகள் ராகு கேதுவும் குரு பயிற்சியும். ராகு கேது வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது மே 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு மேல் மீனராசியிலிருந்து ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பயிற்சி ஆகிறார்கள். இந்த ராகு கேது பயிற்சியின் பலன்களை ஆல்ரெடி நாம் இந்த பதிவுகளை போட்டிருக்கிறோம். இதில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது குரு பயிற்சி. குரு பயிற்சி பார்த்திங்கன்னா வாக்கியப்படி சித்திரை மாதம் 28ஆம் தேதி, அதாவது மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாக்கியப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி நம்ம பலன்கள் பார்ப்பதற்கு எல்லாமே நம்ம திருக்கணிதம் தான் யூஸ் பண்ணுறோம். திருக்கணிதம் தான் அத்தன்டிகேட்டட். அது யார் என்ன ஆர்கியூ பண்ணாலும் அது தனிப்பட்ட விவாதம், அதை நாம் தள்ளி வைத்து விடுவோம். நாம் திருக்கணிதத்தை ஃபாலோ செய்வதால் திருக்கணிதப்படி குரு பகவான் சித்திரை மாதம் 31ஆம் தேதி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36க்கு, அதாவது சூரிய உதயாதி நாளிகை 42.02 திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். எல்லோரும் இந்த குரு பயிற்சியை ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ராகு கேது பயிற்சி இருக்கிறனாலையும் சனி பயிற்சி இருக்கிறனாலையும் ஒரு 3 பாகக்கிரகங்களுடைய பயிற்சி இருக்கும் பொழுது குரு பகவான் சுபகிரகன் சுபன் என்பதால் அவரால் நமக்கு ஏதாவது ஆறுதல் கிடைக்காதா என்று எல்லோரும் எதிர்பார்த்திருப்பது இயற்கை தான். அதுபடி இந்த குரு பகவான் ஒரு வருட காலம் மே 14ஆம் தேதி முதல் மிதுனத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அதில் அவர் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை திருக்கணிதப்படி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கிறார். பிறகு கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5:20க்கு திருக்கணிதப்படி குரு பகவான் வக்ரகதியில் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். அதனால் அந்த அதிசார பலன்களும் வக்ர குருவின் பலன்களையும் அந்தந்த காலகட்டத்தில் நாம் பதிவு செய்வோம். இப்பொழுது புத்தம் பொதுவாக குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாவதால் 12 ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய சுப அசுப பலன்கள், அசுப பலன்களை போக்குவதற்காக கூடிய பரிகாரங்கள் போன்றவற்றை தனித்தனி ராசிகளுக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் 31ஆம் தேதி ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36 மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கம்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அது கடகராசிக்கு 12ஆம் இடம், 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். அவர் 5, 7, 9 பார்வையாக 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அதனால் குரு இருக்கக்கூடிய 12ஆம் இடம் பார்க்கக்கூடிய 4, 6, 8 பாவங்களுடைய சுப அசுப பலன்களை கடகராசினருக்கு இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். எல்லோரும் இந்த குரு பயிற்சி ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் குரு, சனி, ராகு, கேதுன்னு வருடக்கிரகங்களுடைய பயிற்சிகள் எல்லாமே இந்த ஒரே வருஷத்தில் நடக்கிறதுனால எல்லோரும் பார்க்குறாங்க. ஏன்னா இதில் இந்த 4 கிரகத்தில் குரு மாத்திரம்தான் சுபர், சனி, ராகு, கேது பாவர். அதனால் அவருடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது குரு ஏதாவது ஆறுதல் தராதா அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருக்கும். கவலைப்படாதீங்க. அவர் லக்னம் அசுபராக இருந்தாலும் குரு நல்லதே செய்யக்கூடியவர். குரு எப்போதுமே சுபத்தன்மை உள்ளவர். குருவுக்கு அசுபத்தன்மை என்பதே கிடையாது. அவர் 6, 8 பண்ணுறது இருந்தாலும் அப்படி தான் இருப்பார். அதனால் கட்டாயமாக உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனால் கடகராசியினருக்கு குருவினுடைய பயிற்சியால் ஏற்படக்கூடிய பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். குரு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயிற்சியாக இருக்கிறார். அதனால் என்ன சுப பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, கணித சாஸ்திரம் உங்களுடைய ஞானங்கள் நல்ல அபரிதமாக ஒர்க் பண்ண போகுது. கணிதம்னா என்ன சார்? கணிதம் சார்ந்த துறைகள், மேக்ஸ் டீச்சர்ஸ், மேக்ஸ் ப்ரொஃபஸர்ஸ், இல்லாட்டி அக்கௌண்டன்ஸு, ஆடிட்டர்ஸு, கம்பெனி செக்ரட்டரிஸ், ஸ்டாட்டிஸ்டிஷியன், இந்த மாதிரி கணிதம் சம்மந்தப்பட்ட எந்த துறையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல முன்னேற்றங்களை பார்க்க போகிறீங்க. மேற்கொண்டு யாராவது காதல் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்ட நபரையே வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதாவது குருவனுடைய யோகத்தினால் யாராவது விருப்ப திருமணம் செய்ய வேண்டும் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த திருமணம் சுமூகமாக இரு வீட்டார்கள் ஒத்துழைப்போடு நல்ல விதமாக அந்த திருமணங்கள் நடக்கும். அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் 12ல் குரு வரும்போது எதிரிகள்லாம் உங்களுக்கு முன்னாடி நிற்கவே பயப்படுவாங்க, தன்னால் காணாமல் போயிடுவாங்க. இது வரைக்கும் பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தவங்க அவனோட போராட்டி பார்த்தாச்சுப்பா, கல்லில் முட்டின மாதிரி இருக்குது, எதுக்கு அவனை போய் சண்டை போட்டுட்டு ஒதுங்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு பிரிந்து போயிடுவார்கள். ஒன்றும் உங்களோட போராடுவதற்கு தாக்கு பிடிக்க முடியாமல் போய்விடலாம். இல்லாட்டி இனிமேல் இவனை போய் தொந்தரவு பண்ணி என்ன இருக்க போகுதுன்னு நினச்சி கூட போயிடலாம். ஏதோ ஒரு வழியில் உங்களை விட்டுட்டு எதிரிகள்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காத வகையில் விலகி போய்விடுவார்கள். தூரதேச பயணங்கள், ஏதாவது வெளிநாடுக்கு போகணும், வெளிநாட்டில் ஏதாவது போகிறதுக்கான படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ ஏதாவது அப்ளை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வேலை கிடைக்கும், விசா கிடைக்கும். போய் அங்கே போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா 12ஆம் இடங்கிறனால தூர தேசம்தான். அதில் குரு நிற்கும் போது தெரிஞ்ச வரைக்கும் கல்விக்கும் வேலைக்காகத்தான் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கட்டாயமாக கல்வி சம்பந்தமாகவோ வேலை சம்பந்தமாகவோ வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்று விண்ணப்பித்தவர்கள் காத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டம். நிச்சயமாக நீங்கள் விரும்பியபடி வெளிநாட்டில் போய் பயணங்கள் செய்து உங்களுடைய விருப்பமான கல்வி, வேலை போன்றவற்றில் நீங்கள் சிறப்பாக செய்துவிட்டு வரலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு கோயில் வழிபாடுகள்லாம் செய்கிறதுக்கு ஆர்வம் தன்னால் வரும். புனித யாத்திரைகள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, சில பேருக்கு கிடைக்கும். சில பேருக்கு வசதி இருக்கும், மனசு இருக்கும், போகிறதுக்கான சூழ்நிலை இருக்காது. சில பேருக்கு சூழ்நிலை இருக்கும், வசதிகள் இருக்கும், போக முடியாத உடல்நிலை இருக்காது. மற்றபடி உடல்நிலை சூழ்நிலை இருந்தால் மனநிலை இருக்காது. இப்படி ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு தடங்கல் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதெல்லாம் கைகூடி நீங்கள் நினச்சபடி நினச்ச நேரத்துக்கு நினச்ச கோயிலெல்லாம் போய் தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் வரப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் இறை வழிபாடு உங்களை நல்ல விதத்தில் முன்னேற்றத்தை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த புண்ணியத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. இறை வழிபாடு மாதிரி ஒரு புண்ணியம் எதுவும் கிடையாது. சரணாகதி அடைந்து இறை வழிபாடு செய்தால் எந்த கிரக பயிற்சியும் நீங்கள் தூசு தட்டுவது போல் தட்டி கொண்டு போய்விடலாம். அதனால் அதை சிறப்பாக செய்ய போகிறீங்க. ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். 4ஆம் இடம் அப்படிங்கும்போது தாய் வழி ஆதரவு உண்டாகும். தாயின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
வசதி வாய்ப்புகள் கூடும். வசதி வாய்ப்புகள்லாம் இது வரைக்கும் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்ல வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வசதி வாய்ப்புகள்லாம் என்னங்க அப்படின்னா, வீடு இல்லாதவங்க வீடு வாங்குவீங்க, வாகனம் இல்லாதவங்களாம் வாகனம் வாங்குவீங்க. எல்லாம் ஏற்கனவே ஒரு வீடு இருக்குதுங்க, ஒரு சிறிய அளவில் 1 BHK இருந்ததுன்னா அதை கொடுத்துட்டு 2 BHK 3 BHK வாங்குற அளவுக்கு வரும். சில பேர் பேசிக்கான வெஹிக்கிள் வச்சுருந்தீங்கன்னா அதை கொடுத்துட்டு ஒரு ஹை எண்ட் மாடல் காரை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வீடு வாகன வசதிகள்லாம் நல்லா அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால் வசதி வாய்ப்புகள் கூடும், சுகபோகமான வாழ்க்கை இருக்கும். உறவினர்களும் உங்களுக்கு ஆதாயமாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் போடுற திட்டங்கள்லாம் சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் பெற்றுத்தரப்போகிறது. ஏழாம் இடமாகி பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன்கள் நிவர்த்தியாகும். எதிரிகள் உங்களுக்கு கண்ணுக்கு தென்பட்ட அளவுக்கு எதிரிகளே இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகும். கடன்கள்லாம் அடைபடும், சத்துருக்கள் அழிந்து போவார்கள், கடன்கள்லாம் இதாகிடும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய சில மாற்றங்கள் நல்ல வெற்றியை தரும். இல்லைன்னா நீங்கள் தொழிலையே மாற்றிடுவீங்க. ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வேறு நல்ல ஒரு ஹை பேக்கேஜ் தரக்கூடிய வேலைகளுக்கு மாற்று பெறுவீங்க. ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கறனால எதிர்பாராத பண வரவுகள், இன்சூரன்ஸ் பணம் எதாக இருந்தால் இன்சூரன்ஸ் பணங்கள் வரும். இது வரைக்கும் இருந்த உங்கள் மேல் இருந்த வீண்பழி விமர்சனங்கள்லாம் மாறி நல்ல பேர், நல்ல புகழ், பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மாந்திரிகம், ஆன்மீக போன்ற ஒரு எக்ஸ்ட்ரிமிட்டி, அதாவது ஆன்மீகத்தினுடைய எக்ஸ்ட்ரிமிட்டி தான் மாந்திரிகம், அதெல்லாம் சொல்லுவாங்க. அமானுஷங்கள், அதுலையெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் அதிலெல்லாம் உங்களுடைய ஆர்வம் அதிகரித்து அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த ஆரம்பிப்பீங்க. இவ்வளோ நல்ல பலன்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம், இவ்வளோ நல்லாலாம் செய்கிறீங்க. ஆனால் என்ன செஞ்சாலும் 12ல் குரு இருக்கனால உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறது கஷ்டம். சில பேர் குடி அல்லது போதைப்பொருள் சம்பந்தமான, போதைன்னா போதைப்பொருள் மாத்திரம் இல்லை, குடி அதாவது வேறு ஏதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள். இப்போ ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறது இனிப்பு மேலே ஆர்வம் கட்டினா கூட அது அவருக்கு ஒரு போதைத்தன்மை மாதிரி தான். எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோமோ அதை சாப்பிட்றதுங்கிறது தான் போதை. அதனால் அதை மாதிரி ஒரு பழக்க வழக்கங்கள்லாம் வரும். அதனால் சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது வரைக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இன்னும் திருமணம் தள்ளி போகும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் புத்திரபாக்கியம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் மருத்துவத்தின் மூலம் குழந்தை பாக்கியத்தை முயற்சி செய்தால் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முயற்சி பண்ணி பாருங்கள். திருமணத்தை பொறுத்தவரையில் இப்போவுமே முயற்சி பண்ணுங்கள். அட்லீஸ்ட் அடுத்த குரு பெயர்ச்சிக்காக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். அடிக்கடி வியாதிகளுடைய தொல்லைகள் வரும். சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஒரு கைகால் அடிபட்டுனா கூட ஒரு 10 நாள் பெட்டில் படுத்துட்டு வந்துடலாம். அதை விட்டு டெய்லி தும்மல், காய்ச்சல், இருமல் அப்படின்னு சின்ன சின்ன அசுகங்கள் வந்துக்கிட்டே இருந்தால் அது ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும். அதனால் அதே நேரத்தில் நீங்கள் நல்லா இருந்தாலும் ஒரு இல்லீகலாகவோ அல்லது கெட்ட பழக்க வழக்கங்களுடையவர்களாக உங்களுக்கு நண்பர்களாக கிடைப்பாங்க. அந்த என்விரான்மெண்ட்டில் தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் மன உறுதியாக இருந்தால் தான் நீங்கள் அவங்க விஷயத்துக்கு போகாமல் இருப்பீங்க. அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணால் கூட திருமணத்தில் சில வில்லங்கங்கள்லாம் வரனால திருமணம் முடிகிற வரைக்கும் கிளைமாக்ஸ் சீன் மாதிரி திக்கு திக்குன்னு இருக்கும். திருமணம் தாலி கட்டுற வரைக்கும் எல்லா பிரச்சனையும் சந்தித்து தான் வர வேண்டியிருக்கும். அதனால் திருமணம் செய்யக்கூடிய கடகராசியினர் கொஞ்சம் அலர்ட்டாக கவனத்தோடு செய்யுங்க. இல்லாட்டி எளிய முறையில் கோயிலில் திருமணம் பண்ணிக்கோங்க, பிரச்சனைகளை தவிர்க்கலாம். குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும்போது 6ஆம் பாவாதிபதி 12இல் இருப்பது போல் பாவத் பாகம் வருகிறது. அதனால் என்னென்னா உங்களுடைய செலவுகள்லாம் ஒரு தீய வழிகளுக்கே செலவுகளாக இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குற்றவாளிகள், குற்றம் செய்பவர்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகமாகும். அவர்களுக்கு செய்கிற செலவு கூட தீய வழி செலவுகள் தானே. அந்த குற்றம் செய்வதை காட்டிலும் குற்றம் செய்பவர்களுக்கு உதவியாக இருக்கிறது இன்னும் அதை காட்டிலும் கொடூரமான குற்றம் அது. அதனால் முடிந்த வரைக்கும் அதை மாதிரி ஒரு நட்புகளை எல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லது நீங்களே அதை மாதிரி ஒரு செலவுகளை செய்வதாக இருந்தால் அதை தவிர்த்து கொள்ளவும். நல்ல அறிவாளிகளோட பழக்கம் வச்சுக்கோங்க. அது வச்சிங்கன்னா உங்களுடைய பாதை நல்ல பாதையாக போகும். அடிக்கடி இடத்த மாற்றிட்டே இருக்காதிங்க. அதனால் நிம்மதி இல்லாமல் போயிடும், தூக்கம் இல்லாமல் இருக்கும், அலைச்சல் அதிகமாகும், வாழ்க்கை சித்திரவதை மாதிரி ஆகி போயிடும். அதனால் கஷ்டமோ நஷ்டமோ ஒரே இடத்துல இருங்க. அடிக்கடி இடத்த மாற்றுறது, வீட்டை மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் கொஞ்சம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். இல்லை அப்படி தான் தீய வழிகளில் தான் செலவு பண்ணுவேன், தீய நண்பர்களுக்காக நான் என்ன நட்பு தான் பெருசு அப்படின்னு சொல்லி கர்ணனை மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதிக செலவு உண்டாகும். அதனால் உங்களுடைய பொருளாதாரத்தில் சரிவு ஏற்படும், ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுவீங்க. சரி, இப்படிலாம் செய்கிறதுனால எனக்கு அதிர்ஷ்டம்லாம் இருக்கும், நான் எப்படியா தப்பிச்சுக்கேன்னு ஒரு கற்பனை வளம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தகர்ந்து போயிடும். அப்பா வழி பரம்பரை சொத்துக்கள் இருந்தால் கூட அதெல்லாம் உங்களுக்கு காப்பாற்றுறதுக்கு கூட நீங்கள் தான் கட்டப்பணம் வேண்டாத செலவெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்கள் வருமானம் இல்லாமல் பரம்பரை சொத்து, அப்பா வழி சொத்துக்கள்லாம் வந்தால் கூட அதெல்லாம் கையில் நிற்காது இந்த காலகட்டத்தில். அதனால் இந்த காலகட்டத்தில் ஏதாவது சொத்துக்கள் வருதா இருந்தால் கூட பெண்டிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க.
இப்படி எல்லா செலவுகள்லாம் வரனால உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கூட இருக்காது. ஏன்னா செலவு மட்டும் ஆகிட்டுருக்கு, பொருளாதாரத்தில் சரிவு வருது அப்படின்னா காசு இல்லைன்னா யாருக்கு தூக்கம் வரும்? கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லலாம். அது மாதிரி காசு இல்லை, காசு போயிட்டே இருக்குது, வருமானம் இல்லைன்னா யாருக்கு தான் தூக்கம் வரும்? தூக்கம் வராது. தூக்கம் வரலைன்னா திருப்பி உடம்புல இருக்க எல்லா வியாதிகளும் வரும், எல்லா உறுப்புகளும். ஏன்னா தூக்கத்தில் தான் எல்லா உறுப்புகளும் ஓய்வு எடுக்கிறது. தூக்கம் இல்லைன்னா உறுப்புகள் ஓய்வு எடுக்கலைன்னா ஒவ்வொன்றும் ஓவரால் பண்ண வேண்டி வரும். அதனால் உங்களுடைய நன்மை உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல அறிவாளிகளோடு பழகிறது, தீய பழக்க வழக்கத்திற்கு உடந்தையாக இருப்பது, தீயவர்களுக்கு உடந்தையாக இருப்பது எல்லாம் தவிர்த்துடுங்க. அதை செஞ்சாலே செலவுகள் குறைஞ்சிரும், தூக்கம் வரும், பொருளாதாரம் சரிவு ஏற்படாது. என்னங்க செஞ்சிடலாமா? அப்படி செய்ய முடியலையா ஒரு வேலை பண்ணுங்க. ஏதாவது ஒரு சிவன் கோயிலில், அதாவது தட்சிணாமூர்த்திக்குன்னு தனி சன்னதி இல்லாமல் சிவனோட சன்னதி சுவரில் தட்சிணாமூர்த்தியை பொருத்தி வச்சுருப்பாங்க. அதாவது தனி பீடம் இல்லாமல் செவிற்றில் அந்த லிங்கோத்பவர் மாதிரி தட்சிணாமூர்த்தியை செவிட்டோட செவிட்டாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள தட்சிணாமூர்த்திக்கு 2 விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி வியாழக்கிழமை தோறும் கும்பிட்டுவாங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா முருகன், பழனி முருகனை டெய்லி வணங்கிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். குருவோட தாக்கம் மாத்திரம் இல்லாமல் எந்த கிரகத்தினுடைய பயிற்சிகளும் உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்காது இருப்பதாகவும், அப்படியே தாக்கங்கள் ஏற்பட்டாலும் அதை தவிர்க்கவோ அல்லது சமாளிக்கும் திறமையை கொடுப்பதற்கு எப்பொழுதும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக என்று கூறி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாகர ஜோதிடத்தின் நண்பன் சிவகுருநாதன். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். நன்றி, வணக்கம்.